சரி, இவர் மேலே செருப்பை வீசுறதுன்னா நான் கடவுள்கிட்ட தான் கேட்டேன் அப்படின்னு சொன்னால் சந்திரசூட்டை என்ன பண்ணுவீங்க? ஸோ இப்போவும் கடவுள்கிட்ட கேட்ட வேண்டியதானே. சந்திரசூட் சொன்னால் உங்களுக்கு இனிக்குது, கவாய் சொன்னால் உங்களுக்கு கசக்குதான்னு கேட்குறேன். எனவே சனாதனத்தை இந்திய தலைமை நீதிபதி நிராகரித்து விட்டார் என்பதை விட சனாதனத்தின் ஒரு பகுதியாக மனுஸ்மிருதி. சனாதனம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக பெரும்பாலான மக்களை அவமதிக்கிறது. நீங்க அருந்ததியர், பிராமணர், பிறப்பின் அடிப்படையில் ரெண்டு பேரும் ஒப்பானவர்கள், மாத்திக்கலாமா குழந்தைய, ஏத்துப்பீங்களா? அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம இப்படி சொல்றது இருக்கு இல்லையா, அது அபத்தமானது. எனவே நீதிபதிகள் குறிவைக்கப்படுகிறார்கள், அதில் என்ன சந்தேகம் இருக்கு? சில ரொம்ப மோசமாக இருக்கிற நீதிபதிகளை அவங்க வந்து ப்ரமோட் பண்றாங்க. யோக்கியமாக இல்லாதவர்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லும் காலம் இந்த காலத்தில், பாஜக காலத்தில் அவங்க நீதிபதியாகும் காலம் வந்திருக்கிறது. எனவே அதுக்கு மாறாக இருக்கிறவங்க மீது தாக்குதல் என்பது தவிர்க்க முடியாது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு தோழர் கனகராஜ் நிகழ்வு இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தலைமை நீதிபதி திரு கவாய் அவர்கள் மீது நடந்த இந்த ஷூ வீச்சு, இந்த செய்தி முதற்கட்டமாக பார்க்கும்பொழுது இதனுடைய உங்களுடைய கண்டனம் பதிவு என்ன?
இல்லை, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள். நீங்கள் பயன்படுத்துகிற ஆயுதம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை ஒன்று உங்களுடைய அறிவு முதிர்ச்சி நிலை நிர்ணயிக்கும். இன்னொன்று எதிரி என்ன ஆயுதம் எடுக்கிறாருங்கிறதோட. இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் செருப்பு வீசினவருக்கான ஆயுதமாக செருப்பு தான் பெரிய ஆயுதம்னு அவர் யோசிச்சிருக்கார். நீங்கள் தனி மனிதர்களை அவங்களுடைய கருத்துக்காக ஒருத்தர் தாக்குறாருன்னு வச்சுக்கோங்க, கருத்தின் மூலமாக தானே எதிர்கொள்ளணும். அதை முடியாதவங்க தான் என்ன பண்ணுவாங்க? நீங்கள் சூரியனை பூமி, அதுவரை சூரியன் தான் பூமியை சுற்றிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை, சூரியனை தான் பூமி சுற்றுன்னு சொன்னவருக்கும் அடி விழுந்தது. உடம்புல ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்குது, அது சர்க்குலேஷன் இருக்குன்னு சொன்னவருக்கும் அடி விழுந்திருக்கு. பூமி வந்து தட்டையா இல்லை கோள வடிவத்தில் இருக்குன்னு சொன்னவருக்கும் உத விழுந்திருக்கு. எனவே எல்லாத்தையும், ஆனால் எதெல்லாம் இறுதி வரை நின்றுது?
பூமி தான் சூரியனை சுற்றுதுங்கிறதும், அதே போல் வந்து உடம்புல ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்குங்கிறதும், அதே போல் பூமி தட்டை இல்லை அது கோலமாக தான் இருக்குது அப்படிங்கிறதும் வந்திருக்கு. ஸோ ப்ராப்ளம் என்னன்னா, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் பொசிஷனில் வெறும் நம்பிக்கையில் மட்டும் இருக்கிறவர்கள், நம்பிக்கையை மட்டும் மூலதனமாக வைத்திருக்கவர்களுக்கு கோபம் வந்தோடனே அவங்க நிராதரவாக ஃபீல் பண்ணுறாங்க. இதை எப்படி எதிர்கொள்கிறதுன்னு தெரியாத போது என்னை அவமானப்படுத்துவதாக நினைக்கிறார்கள். அந்த கருத்து சொன்னவரை அவமானப்படுத்தும். இப்போ செருப்பால் அடித்தா அவமானப்பட்டுரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் அதனுடைய விளைவு.
இல்ல, ஒரு வழக்கறிஞர் அந்த இடத்துல இருக்க ஒரு வழக்கறிஞர் இப்படி நடந்துக்கிறார் இல்லையா? முன்னுதாரணமா இருக்க வேண்டிய ஒரு நபர் இப்படி நடந்துக்கிறார் இல்லையா? தலைமை நீதிபதி மேல ஒரு நம்பிக்கை இருக்கணும் இல்லையா? குறைந்தபட்சம்
இல்லை, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நீதிபதிகளும் வர்க்க சமூக கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது.
கிடையாது.
ஆனால் நம்ம பொதுவாக என்ன பேசிகிட்டு இருக்கோம்னா, நீங்கள் நீதிபதியாக வரும்போது எல்லா கருத்துக்களையும் விட்டுட்டு கொஞ்சம் நியாயமான ஆளாக நடந்துக்கங்கன்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
இருக்கணும்.
கொஞ்சம் பேர் அதுக்கு ஒரு முயற்சி பண்ணுறாங்க.
சரி
ஆனால் ப்ராக்டிக்கலாக என்ன அப்படின்னு சொன்னால், அந்த சமூகம் சார்ந்த கருத்துக்களை அல்லது அரசியல் சார்ந்த கருத்துக்களை பல பேர் ஒரு அதுக்கு மேலே இருக்க உச்சபட்சத்தில் அவங்க பெருசுன்னு நினைக்கிற இடத்துல இருந்து வரும்போது அவங்களால அதை தாங்க முடியறதில்லை.
சரி.
எனவே இவர் சனாதனத்தை அவமதித்து விட்டார் அப்படின்னு
அந்த கோயில் புனரமைப்புல ரொம்ப அதிக பிரசங்கமா பேசியிருக்காரு. எங்களுடைய மனம் புண்பட்டிருக்கு அப்படின்றாரு.
என்ன பேசியிருந்தார் அவர்?
அந்த சிலையை புனரமைக்கிற விஷயத்துல நீங்க கடவுள்கிட்டே போய் முறையிடலாமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது உள்ளபடி அதிக பிரசங்கமா இல்லையா? அவராவது பக்குவமா பேசிருக்கணும் இல்லையா? ஒரு தலைமை நீதிபதி
என்ன அதுல என்ன பிரச்சனை?
புனரமைக்கணும்னு வர்றப்ப அதை என்ன பண்ணணும், அடுத்த கட்ட நகர்வு என்ன, தொல்லியல் துறையை அணுகணும்னா அதை பத்தி எல்லாம் பேசியிருக்கலாம். ஆனா அவர் வந்து உங்க கடவுள்கிட்டயே போங்க, அவங்க போய் வேண்டிக்கிங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசினதாக சொல்றாங்க.
அதுல என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
அது ஒரு நகையாடல் மாதிரி இல்லையா? இல்லி நகையாடுற மாதிரி
ஆம்னிபொட்டன்ட், ஆம்னிபொட்டன்ட் தானே, ஆம்னி பிரசன்ஸ் அண்ட் ஆம்னிபொட்டன்ட், எங்கும் நிறைந்திருப்பவர், எல்லாவற்றையும் முடிக்கிற ஒருத்தர்னால.
கேட்க ரொம்ப நல்லா இருக்கும். களத்துல என்ன யதார்த்தம்னு பார்க்கணும் இல்லையா?
சரி, அந்த கருத்து சொன்னால் நீங்கள் சொன்ன கருத்து தப்புன்னு சொல்லிட்டு போங்க.
இல்ல இவர் பொறுப்போட பேசணும் இல்லையா? நடந்திருக்கலாமேன்ற இப்படி ஒரு விளைவு இருக்கு அடுத்த கட்டமா, இவர் கவனமா இருந்திருக்கலாமேன்ற அப்படி பேசலாமான்னு
இல்லை சரி, இவர் மேலே செருப்பை வீசுறதுன்னா நான் கடவுள்கிட்ட தான் கேட்டேன் அப்படின்னு சொன்னால் சந்திரசூட்டை என்ன பண்ணுவீங்க? இல்லை, எனக்கு புரியலை. இதுக்கு இவ்வளவு கோபம் வந்ததுன்னா சந்திரசூட் பேசும்போது நான் கடவுள்கிட்ட தான் கேட்டேன்னு சந்திரசூட் சொன்னார்ல, சொன்னாரா இல்லையா? என்ன தீர்ப்பு கொடுக்குறதுன்னு கடவுள்கிட்ட கேட்டாரு, கடவுள் அவருக்கு சொல்லிட்டார், ஏப்பா அது நான் காரியம் முடிஞ்சிச்சு.
சொல்லிட்டாரு, நடந்துடுச்சு, காரியம் முடிஞ்சிடுச்சு.
ஸோ இப்போவும் கடவுள்கிட்ட கேட்ட வேண்டியதானே. சந்திரசூட் சொன்னால் உங்களுக்கு இனிக்குது, கவாய் சொன்னால் உங்களுக்கு கசக்குதான்னு கேட்குறாங்க. அவர் சொன்னால் தான் இவர் சொல்லியிருக்காரு.
நீ ஏன் கோர்ட்டுக்கு வந்து கேட்குற, நீ ஏன் கடவுள்கிட்ட கேட்டுறேன்னு கேட்டிருக்காரு. பட் ஆஃப்கோர்ஸ் ஒருத்தர் ரொம்ப சாதாரணமாக ஓகே, ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கவர், அவர்கிட்ட வரக்கூடிய லிட்டிகண்ட் எல்லாருமே அவரளவுக்கு மெச்சூர்டாக இருக்க மாட்டாங்க.
ம்
எனவே அவங்களுக்கு புரிகிற மொழியில் சொல்லணுங்கிறத நான் ஏற்றுக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்கிறேன்.
ம் ம்
அதுக்கு செருப்பு கொண்டு வீசுவீங்களா? ஆனால் இதுக்கு முன்னால் சொல்லும்போது அந்த கோபம் வந்திருக்கணும்ல. ஏங்க, ஒரு விஷயத்தில் நான் கடவுள்கிட்ட தான் கேட்டு சொன்னேன்னு சொல்லும்போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் அவர்கிட்டயே கேட்டுக்கங்கன்னு இன்னொருத்தர் சொன்னால் கோபம் வருது. வை?
ம்
அப்புறம் ரெண்டாவது அவர் சொன்னார், சனாதனத்தை அவமதித்து விட்டார்.
அவமதிக்கிறார்.
அவர் என்ன கம்யூனிட்டின்னு எனக்கு தெரியல, ஆனால் சனாதனம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக பெரும்பாலான மக்களை அவமதிக்கிறது.
ம்
சனாதனத்தின் ஒரு பகுதியாக அவங்க மனுஸ்மிருதியை சொல்றாங்க.
ம்
RSS என்ன சொல்லுது? RSS இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டமாகவே மனுஸ்மிருதி இருக்கணும்னு சொன்னது.
ம்
1949 நவம்பர் 30ஆம் தேதி அவங்க அதை சொல்றாங்க. அவங்க ரெண்டு விதமான ஸ்டாண்ட் எடுப்பாங்க. நவம்பர் 26 1949 கான்ஸ்டியூஷன் டேன்னு கொண்டாடுவாங்க.
ம்
ஏன்னா குடியரசானனால அவங்க ஏற்றுக்கொள்ளாததுனால அதுக்கு மாற்று என்கிற முறையில் அதை கொண்டாடுவாங்க. ஆனால் அன்னைக்கு நிறைவேற்றப்பட்ட அரசமைப்பு சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன்னா அதில் மனுஸ்மிருதியினுடைய கூறுகள் இல்லை.
இல்லை.
உலகத்திலேயே முத முத அந்த சட்டத்தை ஏற்றினவர் மனு தான்.
ம்
எனவே அதனுடைய கூறுகள் இல்லாத இந்த அரசமைப்பு சட்டத்தை இந்தியத்தன்மை இல்லாதது, எனவே நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதாவது இந்தியத்தன்மை இல்லாதது எது? அரசமைப்பு சட்டம். ஏன்னா அதுல மனுவின் கூறுகள் இல்லை.
ம்
ஆனா மனு மனிதத்தன்மையற்றதே.
ம் ம்
ஒரு மூன்று பகுதி மனிதர்களை அது பிரிச்சு, மனிதர்களை நான்காக பிரிச்சு, இவர் பிராமணர், இவர்
சத்திரியர், அடுத்து வைசியர், அடுத்து சூத்திரர்.
சத்திரியர், சூத்திரன்னு பிரிச்சு வச்சிருக்க. இந்த படிநிலையை அது சொல்லுது இல்ல.
இல்ல அவங்க அத இது தொழிலின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுதான் அப்படின்றாங்க.
அப்பனா பிறப்பின் அடிப்படையில் தொழில் இருக்கணும்னு சொல்றீங்க, அப்படித்தானே? அப்படின்னா ஜாதி மாறிக்கலாம், அப்பனா ஜாதி மாறிக்கலாம், அப்படித்தானே?
பிறந்தா உன் தொழில் செஞ்சுதானே ஆகணும்.
நான் இன்னைக்கு ஜட்ஜாவே வந்துட்டனாலும் நான் தலித்துனா தலித்து தான். நீங்க ராம்நாத் கோவிந்தா இருக்கும்போது உங்களை கோயிலுக்குள்ள விடலைன்னு மட்டும் இல்லை, நீங்க யாரா இருந்த பிறகு உங்களை கோயிலுக்குள்ள விடலை. நீங்க இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர், முதல் குடிமகன் ஆனாலும் நீங்கள் கோயிலுக்குள் போக முடியாது.
ம்
அப்ப தொழிலின் காரணமாக உங்களுடைய அது என்ன பேர் என்னது, வர்ணம் மாறுகிறது என்பது சொல்றது ரொம்ப அபத்தமானது. செருப்பை தொழிலாக அல்லாமல்
ம்
ஒரு முதலாளித்துவ உற்பத்தி முறைக்கு மாறி சில இந்த பேட்டா, மோச்சியா, மோச்சி, விகேசி இப்படி சில பிராண்டு சொல்றாங்கல்ல, அதுவாக அல்லாமல் சாதாரணமாக செருப்பு தைக்கிறதுல என்ன ஜாதி இருக்கு?
ம் ம் விகேசி. ம் ம்
ஏன் இதர ஜாதி இல்லை? இதுக்கு நீங்க இதுக்கெல்லாம் பதில் சொல்லாம நீங்க கடந்து தொழிலின் காரணமாக ஓஹோ பிறப்பொக்கும்னு வள்ளுவர் சொன்னார்ல, ஆனா நீங்க அருந்ததியர் பிராமணர் பிறப்பின் அடிப்படையில் ரெண்டு பேரும் ஒப்பானவர்கள், மாத்திக்கலாமா குழந்தைய, ஏத்துப்பீங்களா?
ம்
அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க தொழில் தொழில்னு சொல்றது, தொழிலின் அடிப்படையிலான பிரிவினைன்னு சொல்றது ஒரு வாதத்துக்காக அதை அப்படி வைத்து கொண்டால் ஏன் மற்ற தொழிலை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க மாட்டேன்றாங்க?
ம் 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 ம்
அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம இப்படி சொல்றது இருக்கு இல்லையா, அது அபத்தமானது. ஒண்ணு.
ம்
ரெண்டாவது விஷயம், எனவே சனாதனம், சனாதனத்தின் பகுதியாக இருக்கக்கூடிய வேற என்னது, மனுஸ்மிருதி அடிப்படையில் மனித மாண்புகளை இல்லாமல் செய்கிறதா இல்லையா?
ம்
பெண் எல்லா காலத்திலும், அது எந்த பெண்ணா இருந்தாலும் சரி, எல்லா காலத்திலும் சபல புத்தி உடையவர்கள், சந்தேகத்திற்கு உள்ளானவர்கள், எல்லா காலத்திலையும் ஒரு ஆணை சார்ந்துதான் இருக்கணும்னு சொல்றதை நீங்க எப்படி?
ம் ம் ம்
எனவே சனாதனத்தை இந்திய தலைமை நீதிபதி நிராகரித்து விட்டார் என்பதை விட சனாதனத்தின் ஒரு பகுதியா மனுஸ்மிருதி,
ம்
மனுஸ்மிருதி மனிதனையே அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கே, அதை புனிதம்னு சொல்றாங்களே,
ம் ம்
அதை என்ன பண்றதுங்கிற கேள்விக்கு உங்க பதில் சொல்லணும். ஒன்று.
ம்
ரெண்டாவது, நீங்க அது ஒரு எச்சரிக்கை என்றும் பார்க்குறேன்.
ம் ம்
இதை மற்றவங்க சொல்றதுக்கும்
ம்
ஒருவேளை அவருடைய பிறப்பெல்லாம் கூட இதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம்,
கவாய்க்கு தலைமை நீதிபதிக்கும் இது பொருந்தும்.
வாய்ப்பு இருக்கு. அதான் தலைமை நீதிபதியை நியமிக்கிற குடியரசுத் தலைவருக்கே பொருந்தியது என்பதுதான்.
இது பொருந்தும். குறிவைக்கப்படுகிறார்கள்.
KR நாராயணனுக்கு இது பொருந்தி இருக்கு. நீங்க ஜெகஜீவன் ராம் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தபோது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த இராணுவமும் அவர் கையில். ஆனா அவர் ஒரு சிலையை திறந்து வச்சார்னா அதை கங்கையிலிருந்து கொண்டாந்து அதை குளிப்பாட்டி சுத்தப்படுத்தினாங்கிறத பார்க்கிறோம். எனவே இதில் யார் அசுத்தமானவர்கள், யாருடைய மனசு அசுத்தமானது அப்படின்னு நீங்க பார்க்கணும்.
மீராவோட கவிதைன்னு நினைக்கிறேன். வேலைக்காரி குனிந்து குனிந்து குப்பைகளை கூட்டினாள், வீடு சுத்தமானது, மனசு அழுக்கானது. அவர்கள் கங்கையை கொண்டு வந்து கொண்டு வந்து சிலையை கழுவினார்கள். சிலை சுத்தமாச்சு, ஆனால் கொட்டின மனசில் இருந்த அழுக்கு இன்னும் அதிகமாக இருக்குது அப்படி தான் சொல்லலாம்.
தொடர்ந்து திரு கவாய் அவர்களுடைய பல தீர்ப்பு, பல பேச்சு என்பது குறிப்பாக அந்த தமிழ்நாடு விஷயங்கள்ல கூட ஆளுநருக்கும் முதலமைச்சருக்குமான, இல்ல தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்குமான அதிகார அந்த மோதல்கள்ல அவர் எடுத்த அந்த பேச்சு, இதையெல்லாம் வந்து ஒட்டுமொத்த இந்திய அளவுல இன்னொரு ஒரு தரப்பு மக்களால குறிவைக்கப்படுகிறதா? அவர் குறிவைக்கிறார்களா?
ஆமாம், அவங்க நிறைய பேரை குறி வச்சிருக்காங்க.
ம்
நீங்கள் நம்ம பலதையும் நம்ம வந்து அப்படியே கால ஓட்டத்தில் விட்டுருவோம். தமிழ்நாட்டை சேர்ந்தவர் முரளிதர், ஜஸ்டிஸ் முரளிதர் ரிட்டையர்டு. அவர் தான் டெல்லி இஸ்லாமியர்கள் மீதான வன்முறை இந்த இங்கே வந்துட்டு போனாரே, அதாவது உண்மை கண்டறியும் குழுவுக்கு அனுராக் தாக்கூர், கோழி மாறோ துப்பாக்கியால் சுற்றுவேன், பாகிஸ்தானுக்கு போ, ராமரின் பிள்ளைகள் இல்லை என்றெல்லாம் சொன்ன அனுராக் தாக்கூர் இருக்கார் இல்லையா?
ம் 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 ம்
இவங்கெல்லாம் அவ்வளவு கலகம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது போலீஸ் வேடிக்கை பார்த்தது. பல இடங்கள்ல அது என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போனவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது இரவு நேரத்தில் அவர் நீதிமன்றத்துக்கு வந்து சில தீர்ப்புகளை கொடுத்தார்.
ம்
15வது நாளில் அவரை எங்கே அனுப்புனாங்கன்னா சண்டிகாருக்கு அனுப்புனாங்க. அதுக்கு பின்னால் அவர் புவனேஸ்வர் உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்தார். அவரை தமிழ்நாட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. கொலிஜியம் சொல்லுச்சு, தமிழ்நாட்டுக்கு வரவில்லையே, யார்? மோடி தலைமையிலான அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. உங்களுக்கு தகில் ரமானி தமிழ்நாட்டினுடைய அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்தார். அவரை இங்கிருந்து மணிப்பூருக்கு மாற்றினாங்க. அவர் போக மாட்டேன்னு ரிசைன் பண்ணிட்டு போனாங்க. அவங்க யார் அப்படின்னு சொன்னால், குஜராத்தில் பில்கிஸ் பானு வழக்கை அதை மூடி மறைச்சாங்க. 14 பேர் கொல்லப்பட்ட, 7 பேர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட வழக்கு.
ஓ ம் ம்
அதில் ஒரு தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பில் 2 பேரை அவங்க விட்டுறாங்க. ஒன்று அந்த போலீஸ்காரர், இன்னொருத்தர் வந்து அந்த டாக்டர்.
ம்
அது பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்களா, அப்புறம் அந்த எஃப்ஐஆர் போடுறதுல தப்பு பண்ணாங்கன்னா அவர்களும் குற்றவாளிகள்னு சொன்னாங்க. அந்த மேல்முறையீட்டில் தான் அவங்களும் குற்றவாளிகள்னு சொன்னது தகில் ரமானி. அவங்க வந்து மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்தபோது அவருடைய பெஞ்சில் சொல்கிறாங்க. அவரை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து நேரடியாக மணிப்பூருக்கு அனுப்பிச்சா தெரிஞ்சிடும்ல, அதனால் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய நீதிமன்றங்களில் ஒன்று. அதுக்கு பின்னால் அவங்கள வந்து இதுக்கு மாற்றுறாங்க, மணிப்பூருக்கு.
மணிப்பூர்.
அதுக்கு பின்னால் அவங்க மேலே சிபிஐ கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. பட் சப்சிக்வெண்ட்டாக அந்த கேஸ் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதை பற்றி எந்த பத்திரிகையிலும் பெருசாலாம் சொல்லலை. எனவே நீதிபதிகள் குறிவைக்கப்படுகிறார்கள், அதில் என்ன சந்தேகம் இருக்குது? சில ரொம்ப மோசமாக இருக்கிற நீதிபதிகளை அவங்க வந்து ப்ரமோட் பண்ணுறாங்க, வலதுசாரி கருத்தியல் இருக்கக்கூடிய.
ம்.
இப்போ நீங்கள் வந்து பேர் என்னது, மைக்கேல்பட்டி மதமாற்றத்தினால் அந்த பெண் மதமாற்றத்திற்கு நிர்பந்திக்கப்பட்டதால் அந்த மாணவி தற்கொலை செய்து கொண்டார் சொன்னாங்கல்ல.
தற்கொலை. ம்.
அதை யார்கிட்டையும் கேட்காம ஜிஆர் சாமிநாதன் தானே சிபிஐ கொடுத்தாரு. இப்போ இல்லைன்னு வந்துருச்சு. அவர் வருத்தப்பட்டாரா என்ன?
ம்.
விக்டோரியா கௌரி சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளில் ஒருவர். அவர் கன்னியாகுமரியில் பேசின பேச்சுக்கள் it's on record.
ம். ம்.
கிறிஸ்தவர்களுடைய பாடல்களுக்கு பரதநாட்டியம் ஆடக்கூடாது, மற்ற மாவட்டங்களில் பச்சை பயங்கரவாதம் இருக்கிறது என்றால் எங்கள் மாவட்டத்தில் பச்சை பயங்கரவாதத்தோடு வெள்ளை பயங்கரவாதமும் இருக்கிறது. இன்னுமாக பலவாக அவர் சொன்னதில் ரொம்ப
ம். ம்.
சொக்கால்டு நாகரிகமான பேச்சுக்களை நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம். ம்.
எனவே வந்து வலதுசாரி கருத்தியலில் இருக்கக்கூடியவர்களை இங்கே கொண்டு வர்றாங்க. அதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் அவங்களுடைய வழக்கறிஞர் பிரிவு எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரெங்தன் ஆகிருக்கும்.
ம்.
இந்த ஆட்களையெல்லாம் விலைக்கு வாங்குறது மாதிரி பதவிக்கு வாங்குகிற ஏற்பாடு, இங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய பிளீடர்களாக நியமிக்கிறது போகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ இதிலிருந்து தான் நீதிபதிகள் வராங்க. நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்குங்க, உச்ச நீதிமன்றத்தினுடைய 33 நீதிபதிகளில் ஒரு இஸ்லாமியர் இருக்கிறார், ஒரு கிறிஸ்தவர் இருக்கிறார், 31 பேரும் இந்துக்கள். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை பெரும்பாலும்.
ம்.
இந்த 31 பேரில் ஓகே 9 பேர் விஸ்வ இந்து பரிஷத், விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டவர்.
ம். கலந்து கொண்டவர்.
இது கன்ஃபார்மான இந்த விஷயம்.
ஆமா. ம்.
அப்போ இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? குறிவைக்கப்படுகிறாரா? ஆம், ஒரு பக்கம் குறிவைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அவங்கள அடிக்கிறாங்க. இது ரெண்டும் இந்தியாவில் சங் பரிவார் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு நடந்து கொண்டே இருக்கிறது என்பதுதான். அது உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக முன்னாலேனா உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், இப்போலாம் ப்ராக்டிக்கலாக தெரியுது. நான் ஜஸ்டிஸ் முரளிதரை பற்றி சொன்னேன். ஆக்சுவலாக அவர் எவ்வளோ யோக்கியமானவர்னா, அவர் வந்து இலவச சட்ட உதவி மையத்தில் இருந்தார். நேரடியாக எங்கள் கட்சிக்கு அவரோட ஒரு தொடர்பு இருந்தது. நடுநாள் முளை கிணறுல போலீஸ்காரர்கள் தலித் மக்கள் மீது தாக்குதல்.
ம்.
ஜெயலலிதா பாஸ்கரதாஸ் முனிராம்னு 2 IAS officers, 2 பேரும் தலித் பிரிவு நீதிபதிகள், IAS officers.
ம். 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 ம்.
கமிஷன் போட்டாங்க.
ம்.
போலீஸ் மேலே எந்த தப்பும் இல்லை, இவங்க தான் தப்புன்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னால் உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் இல்லை, இது சரியில்லை, குறைஞ்சபட்சம் ஒரு டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டை பற்றியாவது அப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் பற்றி வச்சு விசாரித்தாங்க. அவர் கொடுத்ததை அப்படியே நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு தீர்ப்பாக இது பண்ணுச்சு. இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு எங்களுக்கு போகிறதுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ கேட்கும்போது இவர் இலவச சட்ட உதவி மையத்திலேருந்து இவர் தான் உதவி பண்ணார். யார்? அப்போ அந்த மக்களுக்கு ஒரு 23 லட்சம் ரூபா காம்பன்சேஷன் கொடுத்தாங்க. 28 லட்ச ரூபா அந்த ஊருக்கு சாலை வசதி மற்ற எல்லாம் சொன்னாங்க.
சரி. ம்.
அந்த மக்கள் இதில் ஒரு 10% எடுத்து ஊர் பொதுப்பணத்துலேருந்து கொஞ்சம் எடுத்து ஒரு 2.5 லட்ச ரூபா கொடுத்து அது அட்வொகேட்டுக்கு கொடுத்துருங்கன்னு கொடுத்தாங்க. நாங்கள் அனுப்பி வச்சபோது இந்த வழக்கை என்னை நம்பி ஒப்படைத்ததே எனக்கான சன்மானம், எனவே புதுசாக இந்த பணம் ஒன்றும் தேவையில்லைன்னு திருப்பி அனுப்பினார். இது நடந்தது 1996.
சரி. ம்.
96ல் 2.5 லட்சம் ரூபாயினுடைய மதிப்பு என்ன என்று யோசித்து பார்த்தீங்கன்னா தான் அது தெரியும். Because அவருக்கு ஒரு தமிழ்நாடு ரூட் ஏதோ இருக்குது, இங்கேருந்து போனவர்னு சொல்கிறாங்க.
சரி. ம்.
ஆக்சுவலாக அவர் வந்து பிராமின் கம்யூனிட்டின்னு நினைக்கிறேன் அவர். ஆனால் இந்த கேஸை நம்மளை
சரி.
எடுக்க சொன்னாங்களே அப்படின்னு கொடுத்தாரு. ஸோ இவங்கெல்லாம் ஒதுக்கி வைக்கப்படுவார்கள்.
சரி. ம்.
பைபிளில் ஒரு வாசகம் உண்டு, அது நடக்கும்.
ம்.
அதாவது வந்து இயேசுவை சிலுவையில் அறையிறதுக்கு இழுத்துட்டு போகும்போதுன்னு நினைக்கிறேன், அவர் சொல்லுவார், பிள்ளை பேரற்றோர் பேறு பெற்றோர் என்று சொல்லும் காலமும் வருமோ.
ம்.
இந்த சென்ஸில் ஒன்று வரும்.
ஓ.
பிள்ளை பேர் இல்லாதவர்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லுவாங்க. அது மாதிரி யோக்கியமாக இல்லாதவர்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லும் காலம் இந்த காலத்தில், பாஜக காலத்தில் அவங்க நீதிபதியாகும் காலம் வந்திருக்கிறது. எனவே அதுக்கு மாறாக இருக்கிறவங்க மீது தாக்குதல் என்பது தவிர்க்க முடியாது.
தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.